இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Kovai மாவட்டம் அன்னூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட புவனேஸ்வரி நகரில் உள்ள குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்து காணப்படுவதால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். இதுகுறித்து அப்பகுதி மக்களிடம் நமது செய்தியாளர் செந்தில்நாதன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
அன்னூர் பேரூராட்சிக்குட்பட்ட ஐந்தாவது வார்டு பகுதியில் புவனேஸ்வரி நகர் என்ற பகுதியில் கடந்த ஓராண்டுக்கும் மேலாக மழைநீரானது வடியாமல் தேங்கி நிற்பதால் இந்த பகுதி குடியிருப்பு வாசிகள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். மழைநீர் வடிந்து செல்வதற்காக இருந்த வாய்க்கால்கள் தற்பொழுது ஆக்கிரமிப்புகளால் மூடப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் இந்த தண்ணீர் வழிந்து செல்ல முடியாத நிலையானது ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக இந்த பகுதி பொதுமக்களுக்கு குடியிருப்புகள் ஒட்டியே தண்ணீர் தேங்கி நிற்பதால் பல்வேறு சிக்கல்களை சந்தித்து வருகின்றனர். இது குறித்து அந்த பகுதி குடியிருப்பு வாசிகளிடையே கேட்கலாம். அக்கா வணக்கம். இங்கே இந்த எவ்வளோ நாள் அந்த தண்ணி வந்து தேங்கி நிற்குது, என்ன பிரச்சனை உங்களுக்கு இதனால்?
இந்த தண்ணி வந்து ஒன்னேகால் வருஷமாக நிற்கிது. இதே இதில் தான் நிற்கிதுங்க. ஆனால் இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா கொசு அதிகமாக வருது, பூச்சி பூரை எல்லாமே, பாம்பு பல்லி எல்லாமே வருது.
பாம்பெல்லாம் வருது,
இதில் இந்த பூச்சி தான் வரணும்னு சொல்கிறக்கெல்லாம் இல்லைங்க. இந்த மாதிரி செடி வளர்ந்துருது. வளர்ந்துட்டு அதில் இருக்கிற ஒரு சின்ன சின்ன கண்ணுக்கு தெரியுது பஞ்சு மாதிரி இருக்குது. அது வந்து தண்ணிக்குள்ளே விழுந்துருது.
ஆஸ்துமா வருது.
இந்த சுவாசம் நாங்கள் காற்றே வந்து சுத்தமாக காற்று சுவாசிக்க முடியறதில்ல. தண்ணி அதை விட பிரச்சனை. தண்ணி வந்து மழை தண்ணி மாதிரி தான் இருக்குது. ஆனால் ரொம்ப கலங்கி போய் டிச்சு தண்ணி மாதிரி ஆயிடுதுங்க. அந்த தண்ணி தான் ஊறுது எங்களுதெல்லாம். தொட்டிக்குள்ளே போர் எல்லாமே அந்த தண்ணி தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். குளித்தோம்னா தோல் வந்து அரிப்பு வந்துடுது, உடம்பெல்லாமே ஒரே அரிப்பு தான். இதுக்கு நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். கொசு தொல்லை அதிகம், பூச்சி வந்துடுதுங்க. இதனால் நாங்கள் எதுவுமே இங்கே இருக்கிற மாதிரி சூழ்நிலையே இல்லை. அது போக வந்து டிச்சு வந்து குழி இதாயிருதுங்க. பாத்ரூம் வந்து தண்ணி வந்து மேலே வந்துடுது. நாங்கள் வந்து டூ லெட்டினெல்லாம் யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு இருக்குது. இதனால் வந்து செவுரும் சீக்கிரம் பாதிப்பாயிருதுங்க. முடிஞ்ச வரைக்கும் இது ஏதோ ஒன்று பார்த்து பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். நாங்களும் வந்து ஒன்னேகால் வருஷமாக போராடிட்டு இருக்கோம். இதுதான் எங்களுக்கு வாழ்விடமே. இதை விட்டுட்டு வெளியே போகணும்னு சொன்னால் நாங்கள் எங்கே போகிறது? சுத்தமாக தண்ணியும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு ஃபுல்லாக புதற மாதிரி இருக்குது. நாங்கள் எப்படி இதில் வாழ்கிறது? டெய்லி வந்து ஒரு நாளைக்கு நாலு பாம்பு அஞ்சு பாம்பு வந்துடுது. நாங்கள் டெய்லி இதே வேலை தாங்க, பாம்பு அடிச்சுட்டு இருக்கிற வேலையாக தான் பண்ணிகிட்டு இருக்கோம். குழந்தை குட்டி வச்சு நாங்கள் எப்படி காப்பாற்றுறது? இது இங்கே நம்பி விட்டுட்டு போகிற மாதிரி இல்லை. இந்த தண்ணியில் இருக்கிற நிலைமை பார்த்தீங்கன்னா சரிங்களா? சீக்கிரம் இதுக்கு ஏதோ ஒன்று ஏற்பாடு பண்ணி கொடுங்க. நீங்கள் எல்லா அதிகாரியும் வந்து பார்த்துட்டு தான் போகிறாங்க. ஆனால் அதுக்கு ஸ்டெப் எடுத்த மாதிரி தெரியல. மோட்டர் வச்சுருக்காங்க, எடுக்கிறாங்க. ஆனால் வந்து டெய்லி அந்த தண்ணி ஊறிட்டே தான் இருக்குது.
இது சம்மந்தமாக அதிகாரிகள் வந்து ஆய்வு பண்ணாங்கன்னு சொன்னீங்க. அது அந்த ஆய்வு பணி எப்போ நடந்தது, அவங்க என்ன சொன்னாங்க உங்ககிட்ட?
அவங்க ஆய்வு பண்ணி தண்ணி போகிறத நிறுத்தியிருக்காங்க. அதிகாரி ஆய்வு பண்ணிவிட்டு தண்ணி போயிட்டு இருந்த பாதையை அடைச்சிருக்காங்க. அது ஒரு சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ரெண்டாவது வந்து அதுக்கு தண்ணி அது போகிற பாதையை தடுத்துட்டு மோட்டரை வச்சு நாங்கள் தண்ணி வெளியேற்றுறோம் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க.
உங்கள் வீடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு ஒட்டியே இருக்குது. அதுக்காக இப்போ நீங்கள் நிறைய செலவெல்லாம் பண்ணுனதாக கூட சொன்னீங்க. உங்களுக்கு அது அது என்ன மாதிரியான சிக்கலாக இருந்துச்சு? இங்கே இப்போ இதனால் எவ்வளோ உங்களுக்கு தேவையில்லாத கூடுதல் செலவாக இருக்குது?
இப்போ எங்களுக்கு நாலு லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணிக்கிறேன். நானே என்ன பண்ணிக்கிறேன். ஃபுல்லாக பாம்பாக வந்துடுது. நைட் ஆனால் பாம்பு வந்துடுது. கேட்டை திறக்க முடியல.
உள்ள குழந்தை குட்டியில் வச்சுட்டு வெளியே வர முடியுதில்லை, என்ன பண்ணால் தெரிய மாட்டேங்குது. அதனால இப்போ நாலு அஞ்சு லட்ச ரூபா நான் கை கை காசு வெளியே வெளியே வாங்கி உள்ளே போட்டிருக்கேன். என்ன பண்ணுன்னு தெரியாமல். நாங்கள் டெய்லி வேலைக்கு போகிறவங்க தான். காசு நாங்கள் வச்சு அது பிஸ்னஸ் எதுவும் பண்ணுறதில்ல. டெய்லி வேலைக்கு போயிட்டு வரவை தான். இப்போ அதுக்கு வேண்டியும் தண்ணிக்கு வேண்டிய ஒரு அஞ்சு லட்ச ரூபா வெளியே வாங்கி போட்டிருக்கேன். நான் வெளியே வாங்கி போயிட்டு ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறேன். போயிட்டு இருந்த தண்ணி போயிட்டு இருந்த வழியில் போயிட்டே இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லைங்க. இப்போ போகாமல் ஸ்டாக் ப தண்ணி வச்சு மோட்டர் வச்சு பம்ப் பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னு இவர் சொன்ன மாதிரி ஐம்பது ஹெச்பி தண்ணி வருது அப்படின்னா பத்து ஹெச்பி தண்ணி போச்சு அப்படின்னா எங்கே போய் எடுத்துருங்க தண்ணி? அப்படியே தான் இருக்குது. ஸ்டோர் ஆகிருந்தா அப்படியே தான் இருக்குது. தண்ணி போகிற வழியிலே விட்டோம்னா தான் தண்ணி எப்பவுமே ட்ரை ஆகுங்க.
கிட்டத்தட்ட காலம் காலமாக சென்று வந்த நீர்வழிப்பாதை தற்பொழுது அடைக்கப்பட்டதன் காரணமாகவே இந்த குடியிருப்பு பகுதியில் அதிக அளவில் தண்ணீர் தேங்கி குடியிருப்பே இருக்க முடியாத ஒரு சூழலானது ஏற்பட்டுள்ளதாகவும், எனவே மாவட்ட நிர்வாகம் மற்றும் அன்னூர் பேரூராட்சி நிர்வாகம் இணைந்து இதற்கு ஒரு தீர்வு ஏற்படுத்த என்ன வழியோ அதனை கண்டறிந்து இந்த பகுதியில் தேங்கியுள்ள தண்ணீரை அப்புறப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்த குடியிருப்பு வாசிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Tamil Janam செய்திகளுக்காக மேட்டுப்பாளையம் மற்றும் அன்னூர் பகுதிகளிலிருந்து செய்தியாளர் செந்தில்குமார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.